நசுக்காதே நசுக்காதே,
நசுக்காதே நசுக்காதே.
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி,
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி, மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி, நெசவு தொழிலை நசுக்காதே, நெசவு தொழிலை நசுக்காதே,
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி, நெசவு தொழிலை நசுக்காதே, நெசவு தொழிலை நசுக்காதே, விசைத்தறி தொழிலை நசுக்காதே, விசைத்தறி தொழிலை நசுக்காதே.
விசைத்தறி தொழிலை நசுக்காதே, தொழிலை நசுக்காதே.
சிறு குறு என்ன என்பதை குறித்து அனைவரும் மேடையிலே எனக்கு முன்னால் பேசியவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். மின்சார கட்டணம் உயர்விலே இருந்து இன்றைக்கு பல்வேறு வகையிலே மக்கள் எல்லாம் எப்படி 3 ஆண்டு காலமாக இன்றைக்கு அல்லல் படுகிறார்கள் என்பதை தெளிவாக எடுத்து கூறினார்கள். இந்த 3 ஆண்டு காலத்திலே தேனாரும் பாலாறும் ஓடும் என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த 3 ஆண்டு காலத்திலே மக்கள் எல்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறினார்கள். நீங்கள் அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் இன்றைக்கு அண்ணன் முல்லையார் அவர்கள் குறிப்பிட்டது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த இயக்கம், மாபெரும் இயக்கம், ஒரே ஒரு இயக்கம் தான் மக்களுடைய பிரச்சனைக்காக போராடு களத்திலே இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனக்கு முன்னாலே பேசியவர் சுட்டி காட்டினார்கள், இன்றைக்கு கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்றவர்கள் எல்லாம் மக்களுக்காக எங்களுடைய இயக்கத்தை வைத்திருக்கின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் மக்கள் பிரச்சனை எதையுமே இன்றைக்கு எடுத்து உரைக்காமல் இன்றைக்கு மௌனம் சாதிக்கின்றதனுடைய நோக்கம் என்ன? இன்னும் 1.5 ஆண்டு காலம் ஆட்சி இருக்கிறது. அந்த 1.5 ஆண்டு ஆட்சியிலே நாம் என்னென்ன பெற வேண்டுமோ அத்தனையும் தன்னுடைய இயக்கத்திற்காக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார்களே தவிர மக்களுடைய பிரச்சனையை எடுத்து கூறுவதற்கு யாருமே முன்வரவில்லை என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டி இன்றைக்கு பல்வேறு வகையிலே நாம் இன்றைக்கு போராட்டத்தை நடத்தினோம். இதே இடத்தில் கூட நகராட்சி பகுதியாகட்டும், பேரூராட்சி பகுதியாகட்டும், மாநகராட்சி பகுதியாகட்டும், அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு வீட்டு வரி உயர்வு, சாக்கடை வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு என்று அரசு அறிவித்த உடனே அவர்களுக்கு ஆதரவாக நாம் போராடினோம். அவரெல்லாம் சிந்திக்கக்கூடியவர்கள் தான், படித்தவர்கள் தான். ஆனால் நடந்து முடிந்த தேர்தலிலே பார்த்தோம் என்றால் வாக்குகளை முழுமையாக இவர்கள் மீது எப்படி வரி சுமையை ஏற்றினார்களோ அந்த இயக்கத்திற்கு தான் வாக்களிக்கிறார்கள். அது என்ன உள்நோக்கம் என்று தெரியவில்லை. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு மக்களும். இன்றைக்கு பேருந்திலே பெண்களுக்கு இலவச பயணம் என்று அறிவிக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் என்று அறிவிக்கிறார்கள். அவர்கள் நிறுத்தப்பட்ட திட்டத்தை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு லேப்டாப் ஒரு மடிக்கணினியுடைய விலை என்ன? பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்குமே மடிக்கணினி வழங்கப்பட்டது. அதே போல திருமண உதவித்தொகையாக தாலிக்கு தங்கம் 8 கிராம் என்ன விலை விற்றாலும் சரி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அதை இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மடிக்கணினி நிறுத்தப்பட்டிருக்கிறது. பட்டதாரி பிள்ளைகளுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இது இரண்டும் கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா 36 மாசத்துக்கு 36,000 தான் போகுது. ஆனா 1 லட்சத்துக்கு மேல ஒவ்வொரு பிள்ளைங்களும் வாங்கினாங்க. இதையெல்லாம் மாத்தி தான் இன்னைக்கு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்களே தவிர, நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்களே தவிர மக்களுக்கு உள்ளாட்சி தேர்தல் முடிகின்ற வரை அமைதியாக இருந்தார்கள். செப்டம்பர் 22 ஒரு முறை மின்கட்டணம் உயர்வு, அதே போல செப்டம்பர் 23 இரண்டாவது முறை மின்கட்டணம் உயர்வு, இன்றைக்கு மூன்றாவது முறை மின்கட்டணம் உயர்வு. ஆக 22 மாத கால ஆட்சியிலே 3 முறை மின்கட்டணத்தை உயர்த்திய வரலாறு தான் திமுக ஆட்சிக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மின்கட்டணம் உயர்வினால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த மின்கட்டணத்தை கூட கட்டுவதற்கு நிறைய ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு மீட்டருக்கும் 100 யூனிட் மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்கினார்கள். விலையில்லாத மின்சாரத்தை வழங்கினார்கள். கட்டணம் கட்ட வேண்டியதில்லை என்று வழங்கினார்கள். அதனுடைய நிலைமை என்ன? அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தார்கள். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் எதிர்கட்சி. அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு ஆட்சி செய்கின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாங்க? மின்சாரத்தை தொட்டால் கூட சாக்கடிக்காது, மின் கட்டணத்தை பார்த்தால் சாக்கடிக்கும் சொன்னவர் தான் இந்த இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின். ஆக நீங்கள் இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் ஆட்சியில் இல்லாத போது ஒரு இல்லை, ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை பற்றி சிந்திப்பது இல்லை. அதே நேரத்தில் கூட நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி பேசுகின்ற போது சொன்னார், ஆற்காடு வீராசாமி மந்திரியாக இருக்கும் போது என்ன நிலைமை என்று. 2011 புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அதே ஆற்காடு வீராசாமி சொன்னார், 2006 2011 வரல அவங்களால மக்களுக்கு மின்சாரம் தேவையான மின்சாரத்தை கொடுக்க இயலவில்லை. இந்த ஆட்சி போகிறது என்றால் திமுக ஆட்சி என்னாலதான் போகும் அப்படின்னு சொன்னவர் தான் அந்த ஆற்காடு வீராசாமி. ஆனால் நிலைமை என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மின்சாரத்தை மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவங்களால் ஆட்சி செய்ய இயலவில்லை. ஆனால் அதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தேவையான மின்சாரத்தை மக்களுக்கு வழங்கிவிட்டு அதிலே மின்சார உற்பத்தியிலே கூடுதல் மின்சாரத்தை வைத்திருந்தவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அன்றைக்கு மின்சாரம் பாதிப்பு என்பதே இல்லாமல் ஆட்சி செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக மக்கள் நலனில் உள்ள தலைவர்களிலே பார்த்தோம் என்றால் இங்கே இருக்கின்ற பெரியவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். புரட்சி தலைவர் அவர்கள் மூன்று முறை ஆட்சி செய்தார். அந்த 3 முறை ஆட்சி செய்யக்கூடிய 11 ஆண்டு காலமும் மக்கள் பிரச்சனைக்காக எதையுமே முன்னிறுத்தாமல் ஆட்சி செய்து மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற வரையிலே அவருடைய பணி. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தோம் என்றால் பல்வேறு திட்டங்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 3 ஆண்டு காலத்திலே என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தனையுமே மக்கள் மீது வரிசுமை ஏற்றுவதோடு மட்டுமல்லாமல் மக்கள் மீது கணத்தை தூக்கி வைத்து விட்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அரசுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதை தான் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நீங்கள் அனைவருமே சென்று கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் தாய்மார்களிடமும் மற்றவர்களிடமும் பேச வேண்டும் என்பதை குறித்து நம்முடைய மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர்கள் பேசும்போது ஒவ்வொருவரும் எடுத்துச் சொன்னார்கள். இன்றைக்கு மின் கட்டணமானது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதிலே சிறு குறு தொழில் செய்கின்றவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு வீட்டு இணைப்பிலே பொதுவான பயன்பாட்டில் இருக்கின்றவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல விசைத்தறி தொழிலாளர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி இன்றைக்கு நியாய விலைக்கடையில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தில் அறிவிக்கிறார் அண்ணா.
நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பாமாயிலும் கிடைக்கிறது இல்ல, பருப்பும் கிடைக்கிறது இல்லைன்ட்டு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்ச பின்னாடி டெண்டர் போடுறாங்க அவங்க. அதெல்லாம் நீங்க பேப்பர்ல பார்த்துருப்பீங்க. என்னத்துக்கு? மக்களை ஏமாத்துறதுக்கு. ஏன் இது பாமாயிலும் பருப்பும் கிடைக்கலன்னு உடனே முதல்ல ஒரு ஆளுக்கு டெண்டர் கொடுத்தோம், இல்ல பழைய டெண்டர் யாரு சப்ளை பண்ணாலும் அவனை 2 மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சப்ளை பண்ண சொன்னாலும் கிடைக்காதா மக்களுக்கு? மக்களை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. ஆகவேதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆர்ப்பாட்டம் அறிவித்த பிறகு அந்த பாமாயிலுக்கும் பருப்புக்கும் டெண்டர் கோருகின்ற அரசு தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு தொடர்ந்து பல்வேறு வகையிலே மக்கள் விரோத அரசாங்கம் செயல்பட சிமெண்ட் கடிக்கிறதும் குறைவா கொடுத்துறாங்க. 1 லிட்டருக்கு 1 லிட்டர் ஊத்துறதில்ல, கம்மியா ஊத்துறாங்க. இப்படி பல்வேறு வகையிலே இன்றைக்கு மக்கள் விரோத அரசை செய்து கொண்டிருக்க அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மக்களுக்கு இன்றைக்கு ரேஷன் அரிசி பொறுத்தவரை அண்ணன் எடப்பாடி பாமாயில் பருப்பு கிடைக்க வேண்டும். மின் கட்டணத்தை இன்றைக்கு உயர்த்தி கொண்டே 3 முறை உயர்த்தி விட்டார்கள். தொடர்ந்து இது உயர்த்தியதை இன்றைக்கு திரும்ப பெற வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் நம்ம நடத்துகிறோம். செவடங்காது சங்கு போல எதையுமே அவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. இருந்தாலும் மக்களுக்காக போராடுகின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு நல்லாட்சி கிடைத்து மீண்டும் நல்ல நிலையிலே மக்களுக்கு தரமான பொருட்களும் தேவையான பொருட்களும் கிடைக்கின்ற வகையிலையும் வரி விலைவாசி ஏற்றம் இல்லாமல், கட்டுமான பொருட்கள் விலை ஏற்றம் இல்லாமல் சீராக வழங்குவதற்கு உண்டான வகை செய்கின்ற வகையிலே மீண்டும் 2026 தமிழ்நாடு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வர வேண்டும். அதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும், பாடுபட வேண்டும் என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்ட கோஷத்தை நான் எழுப்புகின்ற பொழுது அனைவரும் சேர்ந்து நேரத்தில் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம்
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நியாய விலை கடைகளிலே துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் நிறுத்த முயற்சிக்கும் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
நியாய விலை கடைகளிலே பாமாயில் நிறுத்த முயற்சிக்கும் பாமாயில் நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டிக்கிறோம்.